அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலை பெறட்டுமாக. தினம்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் ஒரு சில நாட்களாக புகாரியினுடைய 4750வது நிலையில் பதியப்பட்டிருக்கிற அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தொடர்பாக பரப்பப்பட்ட அவதூறு பற்றிய சம்பவத்தை படிப்படியாக நாம் அறிந்து வருகிறோம். ஒரு போருக்கு போய்விட்டு திரும்பி வரும் பொழுது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு சில காரணங்களால் தனித்து விடப்படுகிறார்கள். அந்த தனித்து விடப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பின்னால் வந்த ஒரு நபித்தோழர் அவர் தம்முடைய ஒட்டகத்தில் ஏற்றிவிட்டு அவர் நடந்தவராக படையினரிடத்தில் கூட்டி வருகிறார். இவர்கள் இருவர் மட்டும் தனியாக வருவதை பார்த்து அன்றைக்கு இருந்த ஏராளமான மக்கள் ஏராளமான அவதூறுகளை பரப்ப ஆரம்பித்தார்கள் என்பதை பற்றி பார்த்திருந்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை வைத்தும் பின்னால் வந்த அந்த நபித்தோழரை வைத்தும் அவதூறு பரப்பப்பட்டது. அந்த நபித்தோழருடைய பேர் ஞாபகம் இருக்கா? எந்த நபித்தோழர்? என்னதுன்னு? யார் கூட்டிட்டு வந்த நபித்தோழர் யாருன்னு? ஒசாமா இல்ல, தவறு. சஃப்வான் இப்னு முஅத்தல் ரலியல்லாஹு அன்ஹு. இவரினுடைய பணியே முன்னால் படையினர் போயிருவாங்க, பின்னாடி இவர் வந்து படையினர் ஏதாவது தவற விட்டுருக்காங்களா என்று பார்த்து அந்த தவறிய பொருட்கள் எல்லாவற்றையும் எடுத்து வருவதற்கென நியமிக்கப்பட்ட பிரத்யேகமான ஒரு மனிதர். இவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து விட்டு ஒரு நல்லெண்ணம் கொண்டு, இப்படி படையினர் மறந்துட்டு விட்டுட்டு போயிட்டாங்களே, கவனிக்காம போயிட்டாங்களே, நம்ம இவங்களை படையினரோடு சேர்த்து விடுவோம் என்று சொல்லி ஒட்டகத்தின் மீது ஏற்றி இவர் நடந்தவராக வருகிறார். இருவருமே தூய்மையானவர்கள், நல்லவர்கள். இவர்களை பார்த்த மக்கள் எல்லோரும் அவதூறை பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். மதீனாவை வந்து அடைந்து விடுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இந்த அவதூறு பற்றி எதுவுமே தெரியாது. நம்மளையும் இவரை வச்சு இந்த மாதிரிலாம் மக்கள் பேசுறாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான ஒரு அறிகுறியுமே தெரியாது. அவர்கள் பாட்டுக்கு ஊருக்கு வராங்க. மதீனாவுக்கு வந்தவுடன் ஒரு மாத காலம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு உடல்நிலை குன்றி விடுகிறது, நோயுற்று விடுகிறார்கள். ஒரு மாத காலமாக வீட்டிலேயே இருக்கிறார்கள். ஊர் முழுக்க அவதூறு பரவி கொண்டே இருக்கிறது. சாதாரணமா ஒரு நாள் போதும் அவதூறு பரவுறதற்கு மிகப்பெரிய பூதாகரமாக வெடித்துவிடும். ஒரு மாத காலமாக இந்த அவதூறு பரவி கொண்டே இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், இப்படி அவதூறு பரவுச்சு, இந்த அவதூறு பரவியதினுடைய பெரும் பங்கு யாருக்கு இருந்துச்சு தெரியுமா? அதிகமான அளவுல அவதூறு பரப்பியதுன்னா அது இவர்தான், அது இந்த ஒரு மனிதர் தான் என்று குறிப்பிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே சொல்கிறார்கள். அது யாருன்னு தெரியுமா? மிஸ்தஹா. மிஸ்தஹ் தான் நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். இவர் ஒரு இஸ்லாமியர், முஸ்லீமாக வாழ்ந்தவர், பத்ரு போரெல்லாம் கலந்துகிட்டவர். இவரும் அதிகமாக அவதூறை பரப்பிய நபர்ல ஒருத்தர் தான். ஆனால் இவரையெல்லாம் தாண்டி அதிகம் அதிகமாக அவதூறை பரப்பியது ஒரு நயவஞ்சகன். அவருடைய பேர் தெரியுமா?
அப்துல்லா பின் உபை பின் சலூல் நயவஞ்சகர்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவன். இஸ்லாமியர்களுக்கு ஏற்படக்கூடிய எந்தவித பின்னடைவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து பார்த்தோம்னா அதனுடைய பின்னணியில் நிச்சயமாக அந்த சம்பவத்தினுடைய பின்னணியில் அப்துல்லா பின் உபை பின் சலூலும் ஒரு மனிதராக இருப்பார். உஹது போர்க்களத்திற்கு போவார்கள், மிகப்பெரிய படையினரையே திருப்பி அழைத்து வந்ததும் அப்துல்லா பின் உபை பின் சலூல். இந்த விஷயத்திலும் தன்னுடைய கைவரிசையை காட்ட ஆரம்பிக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி ஊர் முழுக்க அதிகமாக அவதூறுகளை பரப்பிக் கொண்டே வருகிறான். ஒரு மாத காலம் அவதூறு பரவி கொண்டே இருக்கிறது. இது எதை பத்தியுமே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு துரும்பும் தெரியாது. ஆனா என்ன கவனிக்கிறாங்கன்னா ஒரு சந்தேகம் மட்டும் எழுகிறது. என்னன்னு தெரியல. என்ன சந்தேகம் எழுதுன்னா, எப்பயுமே நம்ம உடல்நிலை சரியில்லாம போனோம்னா நம்முடைய கணவரான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமான உபசரிப்புகளை கொடுப்பாங்க, நல்ல முறையில கவனிச்சுப்பாங்க. ஆனால் அந்த கவனிப்புகள் எல்லாம் குறைந்ததை போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தோணுகிறது. ரசூலுல்லாஹ்க்கு அந்த அவதூறுலாம் காதுபட வந்திருக்கும்ல, அதை கேட்டதின் காரணமாக அங்க போய் பராமரிக்கிறது, அவர்களை பார்த்துக் கொள்ளக்கூடியது, அந்த ஒரு சில உபகரணங்கள் எல்லாம் குறைந்திருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களே சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் வீட்டுக்குள்ள வருவாங்க, சலாம் சொல்லுவாங்க, எப்படி இருக்குன்னு கேட்பாங்க, திரும்ப போயிருவாங்க, வேறு எதுவுமே என்கிட்ட பேசியது கிடையாது. ஒரு மாத காலமாக இதுதான் பேச்சுவார்த்தை. ரசூலுல்லாஹ் உள்ள வருவாங்க, ஆயிஷாவே எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, சலாம் சொல்லிவிட்டு இதை கேட்பார்கள், கேட்டவுடன் திரும்பி சென்று விடுவார்கள், வேற எதுவுமே என்கிட்ட பேச மாட்டார்கள். இத்தனை வருஷத்துல ரசூலுல்லாஹ் எப்பயுமே இப்படி இருந்தது இல்லையே, நான் நோயுற்று இருக்கும் பொழுது இன்னும் கனிவாக கரிசனையோடு நம்ம நல்ல முறையில பார்த்துக்கிட்டு இருப்பாங்களே, இந்த தடவை அந்த கரிசனை எல்லாம் குறைந்ததாக தெரிகிறது. ரசூலுல்லாஹ் பார்த்துக் கொள்ளக்கூடிய விதம் மாறுகிறது. இதையெல்லாம் வைத்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு சில சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய அவதூறு பரவும் என்று நினைத்து கூட பார்த்தது கிடையாது. இப்படியே ஒரு மாத காலம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு மாதம் முடிந்து விடுகிறது. ஒரு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உடல்நிலை கொஞ்சம் தேறி வருகிறது, நல்ல ஒரு தெளிச்சியான ஒரு நிலை வருகிறது. இப்படி இந்த நிலை வரும் பொழுது அவர்கள் தங்களினுடைய இயற்கை தேவையை நிறைவு செய்வதற்காக கழிப்பிடத்தை தேடி சென்று கொண்டிருக்கிறார்கள் இரவு நேரத்தில். அன்றைக்கு இருந்த அரபியர்களினுடைய பழக்கம் எப்படின்னா, இரவு நேரத்துல ஊருக்கு வெளிப்புறம் இருக்கக்கூடிய தூரமான ஒரு இடத்தில் சென்று விட்டுதான் அவர்களினுடைய இயற்கை தேவையை முடித்து விட்டு வருவார்கள். அப்ப இயற்கை தேவையை முடிப்பதற்காக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கிளம்புகிறார்கள். அவர்களோடு சேர்த்து இன்னொரு ஒரு பெண்மணியும் வருகிறார்கள், உம்மு மிஸ்தஹ் ரலியல்லாஹு அன்ஹா. இவர்கள் யார் என்றால் மிஸ்தஹ் அவர்களினுடைய தாயார். இரண்டு நபர்களும் சேர்ந்து கழிப்பிடத்தை நோக்கி செல்கிறார்கள். இந்த நிமிஷம் வரைக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு இப்படி ஒரு அவதூறு இருக்குன்னே தெரியாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு மிஸ்தஹ் அவர்களும் நடந்து செல்கிறார்கள். கழிப்பிடத்திற்கு சென்று விட்டு திரும்பக்கூடிய வேளை, திரும்புகின்ற வேளையில அந்த உம்மு மிஸ்தஹ் அவர்களினுடைய அவர்கள் போட்டிருக்கக்கூடிய ஆடை அவர்களினுடைய காலில் இடர ஆரம்பிக்கிறது. ஏதோ ஒரு சிக்கல் ஆகிறது. உடனே அந்த ஆடையை சரி செஞ்சுட்டு அதை திட்டுகின்ற வண்ணமாக தாய்ச மிஸ்தஹ், மிஸ்தஹ் நாசமாக போகட்டும். அவர்களுக்கு உள்ள ஒரு விதமான மனக்கவலை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை பார்க்கும்போது இவங்களை பத்தி ஊர் முழுக்க இப்படி பேசிட்டு இருக்காங்களே என்கின்ற மனக்கவலை, அதை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லவும் முடியாமல் என்ன செய்யறதுனே தெரியாம அவர்களோட இயற்கை தேவைக்காக சென்று விட்டு திரும்புகிறார்கள். வர்ற வழியில ஒரு சிக்கல் ஏற்பட்ட உடனே அதை வெளிப்படுத்துகின்ற வண்ணமாக தாய்ச மிஸ்தஹ், மிஸ்தஹ் நாசமாகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். என்ன ஒரு ஆச்சரியம்னா, மிஸ்தஹ் வேற யாரும் கிடையாது, இவர்கள் பெற்றெடுத்த மகன். தம்முடைய புள்ள அழிஞ்சு போகட்டும் நாசமா போகட்டும் ஏதாவது ஒரு தாயார் சொல்லுவாங்களா?
அந்த தாயார் தம்முடைய மகனை குறித்து சொல்கிறார்களே, அப்படி சொல்லிவிட்டு உடனே கேட்கிறார்கள், நீ எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிட்டீங்க தெரியுமா, எதற்காக இப்படி பேசுகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் அந்த அம்மையாருக்கு தெரிகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு எதுவுமே தெரியாது போல, மிஸ்தஹ் தான் பரப்பினார் என்று ஊர் முழுக்க தெரியும், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெரியாது. மிஸ்தஹ் நாசமாகட்டும் சொன்னோன்னே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பதிலே சொல்லுவதான் அவர்கள் விளங்கி கொண்டு கேட்கிறார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவே உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? ஊர்ல என்ன பேச்சு போய்கிட்டு இருக்கு, எதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள், எதுவுமே உங்களுக்கு தெரியாதா? மிஸ்தஹ் நாசமாட்டுன்னு சொன்னோன்னே நீங்க இப்படி கேட்கிறீங்களே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், எதற்கு மிஸ்தகை பற்றி இப்படி பேசுகிறீர்கள்? அவர் பத்ரு போர்ல கலந்து கொண்ட ஒரு மனிதராச்சு, அவர் நாசமாட்டுன்னு சொல்றீங்களே, என்ன காரணம் என்று கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் அனைத்து விதமான சம்பவத்தையும் உம்மு மிஸ்தஹ் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில் சொல்லுகிறார்கள். இப்படி ஊர் முழுக்க இப்படிப்பட்ட ஒரு அவதூறான பேச்சு பரப்பப்பட்டு வருகிறது, ஏராளமான நயவஞ்சகர்கள் பரப்பி கொண்டிருக்கிறார்கள், இஸ்லாமியர்களும் சேர்ந்து அவதூறு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லுவான், நயவஞ்சகர்கள் மட்டும் இந்த அவதூறை பரப்பல, அதற்கான ஒரு பங்கு இஸ்லாமியர்களுக்கும் இருந்தது. அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லும் பொழுது, அல்லதி ஜாஉ பில் இஃப்கி, இந்த அவதூறான பேச்சை கொண்டு வந்தவர்கள் உஸ்பத்தும் மின்கும், உங்களிலிருந்து ஒரு கூட்டத்தார் தான், நீங்கள் தான் இந்த அவதூறை பரப்பினீர்கள் என்று அல்லாஹ்வே சொல்லி காட்டுவான். ஏராளமான முஸ்லிம்கள் எல்லாரும் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், உங்களையும் சஃப்வான் இப்னு முஅத்தலையும் சேர்த்து வைத்து இப்படி பேசுகிறார்கள் என்கின்ற எல்லா விதமான அந்த அவதூறை பற்றிய எல்லா நிலையையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இதை சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த சமூகம் எப்படி வரும்னா, ஒரு மாசம் நான் இருந்தேன் நோயில, கொஞ்சம் நோய் தெளிவு பெற்று நல்ல நிலைமையில தான் நான் வந்துட்டு என் இயற்கை தேவை முடிப்பதற்காக சென்றேன். இதை சொன்ன மாத்திரத்தில் என்னுடைய நோய் இன்னும் அதிகரித்து விட்டது. கேட்டவுடன் மனதால் பாதிக்கப்படுகிறார்கள். இதற்கு முன்னால் இருந்தது உடல் ரீதியிலான ஒரு நோய் இருந்தது, இதை சொன்னவுடன் உள்ளத்தால் பாதிப்படைகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு அபாண்டத்தை இஸ்லாமியர்கள் பேசி வருகிறார்களே, இதை பற்றி எந்த விதமான அறிகுறி கூட தெரியாமல் இருந்து விட்டோமே என்று இன்னும் நோய் அதிகமாகிறது. வேகமாக தம்முடைய வீட்டிற்கு ஓடி வருகிறார்கள். இதற்கு அடுத்து என்னவெல்லாம் நடந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய தினங்களில் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.